ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா பாவையை அடிச்சிட்டனால இந்திராணி அயலி ரெண்டு பேருமே ரித்திகா மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாவையோட வாய் பேச முடியாத அந்த குறைய வச்சு கிண்டல் பண்ணனால அயலிக்கு செம்ம கோவம் வந்து ரித்திகாவை அடிச்சிடுறாங்க. அயலி ரித்திகாவை அடித்த கோவத்தில் ரித்திகா ஜமுனாக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போது ஜமுனா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அயலியை செம்மையாக திட்டுறாங்க. நீ யாரடி என்னோட பொண்ணை அடிக்கிறதுக்கு, உனக்கு என்ன உரிமை இருக்குது? இந்த அயலியை அடிக்க விட்டுட்டு இத்தனை பேரும் என் பொண்ணை அடிக்கிறது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ என் பொண்ணுக்கு இந்த வீட்டில் எந்த ஒரு மரியாதையும் இல்லை. தயவு செஞ்சு ரித்திகா இந்த வீட்டில் இருக்க அந்த வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அயலி ரித்திகா கிட்ட எவ்வளோ கெஞ்சியும் ரித்திகா வந்து எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உதய பெருமாள் வந்து சிவா அயலி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிருங்க, உங்களால தான் இந்த வீட்டில் பெரிய பிரச்சனையே நடக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் அயலிக்கு செம கோபம் வந்து நாங்கள் உண்மையை நிரூபிக்காமல் இந்த வீட்டை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதயகுமார் சொல்கிறாங்க, நான் தான் சிவாவோட அப்பா அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அயலி சொல்கிறாங்க, சூரிய நாராயணன் அவர் ஒருத்தர் தான் எங்களுக்கு இருக்கிற ஆதாரம் அப்படின்னு சொன்னோன்னுமே உதயபெருமாளுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. இந்திராணி உதயபெருமாளை தூக்கிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. அப்போ இந்திராணிக்கு உதயபெருமாள் மேலே டவுட் வருது. ஒருவேளை சித்தப்பா தான் சிவாவோட அப்பாவா இருப்பாங்களா? அயலி சூரிய நாராயணன் அப்படின்ற பேரை சொன்னோன்னுமே இவர் எதுக்காக டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்திராணி யோசிக்கிறத பார்த்துட்டு உதயபெருமாள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போச்சு, இந்திராணிக்கு சந்தேகம் வந்துடுச்சு, நம்ம இதை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு இந்திராணி சூரியநாராயணன் யாரு, அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உதயபெருமாள் வந்து அவர் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர், அவர் பேரை வச்சு இவங்க என்னை மிரட்டுறாங்க, அவ்வளோதான் இந்திராணி, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு இந்திராணிக்கு கோவம் வந்து அயலி சிவா ரெண்டு பேருமே கண்டபடி கத்துறாங்க. போதும், நீங்க இங்க இருக்கிறனால தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது, பாருங்க ரித்திகா வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்றா, இது எல்லாமே அயலி ஒன்னால தான், தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போயிருங்க, இந்த வீட்டுல நீங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி ஓவரா பேசிடுறாங்க. இதை கேட்ட அயலிக்கு செம கோவம் வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, சூப்பர் மேடம், நாங்கள் உங்களை நம்பி தான் வந்தோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்ல மரியாதையை கொடுத்துட்டீங்க, உங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கோம், ஆனால் எங்களை நீங்கள் இப்படி கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இன்னும் பத்து நாள் டைம் கொடுங்க, அந்த பத்து நாளில் நாங்கள் உண்மையை நிரூபிக்கலைனாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, பத்து நாளோ பதினஞ்சு நாளோ அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் இந்த வீட்டில் இருந்தானா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், கபிலனுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜமுனாவும் ரித்திகாவை தனியாக ரூம்ல கூட்டிட்டு போய் பலார்னு ஒரு அறை விடுறாங்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க, டைவர்ஸா? டைவர்ஸ் பண்றதுக்காக வா உன்னை இவ்வளோ பெரிய குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நீ பாட்டுக்கு டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேனா அவ்வளவுதான், நீ நம்ம வீட்டில் ஓரத்தில் கிடப்ப, கபிலனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, நீ தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத, முதல்ல இந்த வீட்டில் இருக்கிறவங்கள உன் கைக்குள்ளே வர வைக்க பாரு, அவங்க கிட்ட கொஞ்சமாவது அன்பாக நடந்துக்கோ, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, அதை விட்டுட்டு டைவர்ஸ் பண்ண போறாளாம் டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனா ரித்திகாவை செம்மையாக திட்டுறாங்க. ஜமுனாவோட பேச்சை கேட்டுட்டு ரித்திகா சொல்கிறாங்க, இனிமேட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துக்கிறம்மா, அந்த அயலியை சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாலே போதும், எனக்கு இருக்கிற டென்ஷன் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது வெளியில் வந்து ஜமுனா எல்லாருக்கிட்டே சொல்கிறாங்க, ரித்திகா இங்கே தான் இருப்பா, இனிமேட்டு ஒழுங்காக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அயலி கிட்ட சொல்கிறாங்க, அயலி என்ன தைரியம் இருந்தால் என்னோட பொண்ணு நீ அடிச்சிருப்ப, நீ ஒழுங்கா என் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அயலியும் ரித்திகா கிட்ட சாரி ரித்திகா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு ரித்திகா ஓவராக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சாரியா, இப்படி நான் உன்னை அடிச்சுட்டு சாரி கேட்டா அதை நீ ஏற்றுப்பியா? உன் சாரியெல்லாம் எனக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடு, அப்போ தான் நான் நிம்மதியாக இந்த வீட்டில் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்திராணி வந்து சிவா அயலி ரெண்டு பேருமே தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இந்திராணி அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, எண்ணி பத்து நாளில் நீங்கள் சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு போயிருங்க, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது கபிலன் வந்து இந்திராணி அப்படி என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது அயலி சொல்கிறாங்க, நாங்கள் சூரிய நாராயணன் அவரை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் நிரூபிக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டில் தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத கபிலன் கேட்டுடுறாங்க. கபிலன் உள்ளக்க போயிட்டு இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுக்கா, என்ன அவ பாட்டுக்கு சூரிய நாராயணன் சொல்கிறா, உண்மையை நிரூபிக்க போறேன்னு சொல்கிறா, இந்த வீட்டில் அப்படி என்னதான்க்கா நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப இந்திராணி வந்து ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இருந்தாலும் கபிலனுக்கு மனசுல ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு, இந்த சிவா அயலி ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஆனால் அது என்ன பிளான்னு தான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அயலி செஞ்சதுக்கெல்லாம் அயலியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து பாவைக்கு டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து சலங்கையில் இருக்கிற முத்தை அப்படியே அயலி கால் கிட்ட போட்டுருவாங்க. அயலி அந்த சலங்கையோட முத்தை தெரியாமல் மிதிச்சிருவாங்க. மிதிச்சோடனே காலில் ரத்தம் வந்துடும். இதை பார்த்ததுமே ரித்திகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அயலி இது தாண்டி உனக்கு ஆரம்பம், இனிமேட்டு இருக்குடி உனக்கு, இனிமேட்டு தான் இந்த ரித்திகாவோட ஆட்டத்தை நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பாவை நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலிக்கு காலில் ரத்தம் வரதை பார்த்துட்டு சிவா வந்து அயலியை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன அயலி பார்த்து டான்ஸ் ஆடக்கூடாதா, காலில் பாரு எப்படி அடிபட்டு ரத்தம் வருதுன்னு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, கொடுங்க சார் நானே ஆயின்மெண்ட் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறாங்க. இதெல்லாம் இந்திராணி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி உள்ளே வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, என்னாச்சு சிவா, நீ ஆயில்மெண்ட் போடுறேன்ற, அயலி என்ன அந்த ஆயில்மெண்ட்டை வாங்கி நானே போடுறேன்னு சொல்கிறா, நீ அவளோட ஹஸ்பண்ட் தானே, நீ ஆயில்மெண்ட் போடுறதுல தப்பு இல்லையே, அப்போ என்ன நீங்கள் பொய்யா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, சும்மா நாலு பேர் முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி நடிக்கிறீங்க, தனியாக நீங்கள் ஏதோ யாரோ மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, இல்லை நீ நானே போட்டுக்கிறேன் தானே ஆயில்மெண்ட்டை வாங்கினேன், இதில் என்ன தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க.
அப்போது இந்திராணி கிட்ட பாவை வந்து செய்கையிலேயே ரித்திகா தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்திராணிக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. ரித்திகாவை போயிட்டு திட்டலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல ரித்திகா வந்து அயலிக்கு அடிபட்டதை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு செம்ம கோவம் வந்து ரித்திகாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ரித்திகா, நீ இப்படி பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒருத்தங்க மேலே கோவம் இருந்தால் நீ இப்படியெல்லாமா பழி வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை கேட்ட ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீ நான் பாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்கேன், என்னை தேவையில்லாமல் எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, பாவை சின்ன பொண்ணு, அவள் பொய் சொல்ல மாட்டா, அவள் நடந்தது என்னான்ட்டு எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டா. நீ எதுக்காக அந்த முத்தா அயலி டான்ஸ் ஆடும்போது தூக்கி போட்டா, அதனால தான் அவள் காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது தானாக விழுந்தது, உங்கள் பொண்ணு எதையோ பார்த்துட்டு சொல்கிறான்னா அதை நம்பிட்டு என்னைய போட்டு திட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்திராணி சொல்கிறாங்க, ரித்திகா இனிமேட்டாவது ஒழுங்காக இருந்துக்கோ, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, என்னதான் இருந்தாலும் அயலி உனக்கு கூட பிறந்த அக்கா, உன் அக்காவே இப்படி பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, நீ இவ்வளோ கேவலமான விஷயத்தெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ரித்திகா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரித்திகாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து இந்திராணியை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க, நீ உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்க, சும்மா தேவையில்லாததுக்கெல்லாம் வந்து என்கிட்ட சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போது சிவாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அயலி காலில் அடிபட்டதுக்கு காரணம் ரித்திகா தான் அப்படின்னு தெரிஞ்சதுமே சிவா வந்து ரித்திகாவை திட்டுறதுக்காக வராங்க. ரித்திகா என்ன தைரியம் இருந்தா அயலி டான்ஸ் ஆடும்போது அவ காலுக்கிட்ட இப்படி முத்த போட்டு அவ காலில் அடிபட வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சிவா ஒரு பக்கம் திட்ட, இதை கேட்ட ரித்திகாவுக்கு செம்ம கோவம் வருது. என்ன ஆள் ஆளுக்கு வந்து அவ காலில் சின்ன அடிபட்டதுக்கெல்லாம் இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சிவா சொல்றாங்க, அவ என்னோட பொண்டாட்டி, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தான் வந்து கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா கபிலனை தான் பார்க்குறாங்க. பாத்தியா, அவ காலில் சின்னதாக முத்து குத்துனதுக்கே அவன் புருஷன் எப்படி சண்டைக்கு வரான், ஆனால் அயலி நீ அடிச்சப்ப பார்த்துட்டு நீ சும்மா தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி கபிலனை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சீனியர், அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாமல் பண்ணிட்டான், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போது ரித்திகா மனசில் நினைக்கிறாங்க, அயலி இனிமேட்டு தான் நீ என்னோட ஆட்டத்தை பார்க்க போகிற, இனிமேட்டு உன்னை இப்படி தான் நான் பழி வாங்கிட்டே இருப்பேன், என்னோட டார்ச்சை தாங்க முடியாமல் நீ இந்த வீட்டை விட்டே ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அயலி சிவாவோட அப்பா உதய பெருமாள் தான் அப்படிங்கிற உண்மையை நிரூபிச்சிருவாங்க. நிரூபிச்சதுக்கு அப்புறம் அயலி தான் இந்த குடும்பத்தோட மூத்த மருமகள் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரித்திகாவால் எதுவுமே பண்ண முடியாது. ரித்திகாவுக்கு போட்டியாக எப்போவுமே அயலி தான் இருப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.